வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாளாக வந்து நம்ம ஆட்டுக்கு முடி பறிக்கிற மிஷின் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ப்ராப்பராக ஒரு இடம் கிடைக்காதனால நம்ம பண்ணவே இல்லை. இப்போ பவர் பில்டு கம்பெனிலே வந்து ஆட்டுக்கு முடி பிடிக்கிற மிஷின் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு ஸ்பேனர் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பிளேட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஒரு கேட்லாக் கொடுத்துருக்காங்க, வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. பட் வாரண்டி எதுவுமே கம்பெனி சைட்லேருந்து கொடுக்குறதில்ல. ஒரு ஆயில் can கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா அந்த முடியை வந்து க்ளீன் பண்ணி விடுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ப்ரெஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு கார்பன் செட்டு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. மற்ற மிஷின் கொஞ்சம் ரேட் அதிகமாக போகிற மிஷின்ஸு ஆன்லைன்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளேடு வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க. பட் அதுக்கு ப்ரைஸ் இருக்கும். இந்த மிஷின் வந்து பிளேடு கொடுக்கல. ஸோ இந்த மிஷின் வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி. நீங்கள் அந்த பிளேடோடு சேர்த்து வாங்கினீங்க அப்படின்னாலுமே நீங்கள் ஆன்லைனில் வாங்குகிற ரேட்டை விட இது கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு யாருக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் அனுப்புகிறேன். வித் பிளேடு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், வித்தவுட் பிளேடு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கார்பன் வந்து சைடில் போடுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கார்பன் கரெக்டாக மாற்றாதனால தான் நிறைய ஆர்மிச்சர் நிறைய மிஷின்ஸ் ஃபால்ட் ஆகிறதுக்கு காரணமே அதுதான். ஸோ இதில் வந்து சைடில் கார்பன் கொடுத்துருக்காங்க, ஸ்பீட் அட்ஜஸ்ட் கொடுத்துருக்காங்க, சுவிட்சும் நார்மலாக 801 சுவிட்ச் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மிஷின் யாருக்காவது வேணும் அப்படின்னா கீழே தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.